பூரா ஃப்ராடு. அவன் ஃபாரினில் இருப்பான், அவன் சர்டிஃபிகேட் வச்சு இங்கே காலேஜில் ஸ்டாஃபாக காமிச்சிருக்குது. மும்பையில் இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், எல்லா எவிடன்ஸ் சென்டர் இருக்குது. சரிங்களா? எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி நிலைமை இவ்வளோ கேவலமாக இருக்குது சார். அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது சார். நாளைக்கு ரைடு விடுங்க சார். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் தானே பேராமெடிக்கல் இருக்குது. பேராமெடிக்கல் காலேஜில் எது எது தகுதி நாளைக்கு ரைடு விடுங்க. இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள் சார். சரிங்களா? எனக்கு சரிங்களா, நியாயமாக சொல்லுங்கள், தப்புன்னா சொல்லுங்கள். எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்கிறது? கான்ட்ராக்டை உங்கள் இஷ்டத்துக்கு போடுறீங்க. ஒரு எக்ஸாம் வைக்க வக்கு இல்லை, ஒரு எம்ஆர்பி எக்ஸாம் நடத்த விஷயத்தை மக்கள் இல்லை. மூணு வருஷம் ஆச்சு நடத்துகிற நடத்துகிற எதுக்கு ஏமாத்துறீங்க? எதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்? உண்மையிலேயே மான ரோசம் உள்ள ஃபிசியோதெரபி யாராக இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. போட்டினா கடவுளை அடுத்த ஜென்மத்தில் மதிக்க மாட்டார், மன்னிக்க மாட்டார். நான் வச்சுங்க. சரிங்களா? அவன் மிடில் கிளாஸில் உட்காந்துட்டு ஏழரை வயசுல இப்படி பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு நம்பிக்கை கொடுத்தல, ஒரு வழிகாட்ட தெரியல, எக்ஸ்ட்ரா திறமையை வளர்த்து விட தெரியல. எதுக்கே காலேஜ் நடத்துறீங்க நீங்கள்? இல்லை சுகாதார மினிஸ்டர் கேட்குறேன் சார், நாளைக்கு பேசுங்க சார், உட்காந்து விவாதிப்போம் சார். ஃபிசியோதெரபி நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? நீங்கள் மக்கள் தேடி மருத்துவ யாரும்.